ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் வந்து என்ன காமிக்கிறேன் அப்படின்னா, வெந்தயக்கீரை. இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பட் நான் எப்படி இதை பண்ணேன் அப்படின்னா, ஜஸ்ட்டு வெந்தயத்தை வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு தண்ணியில் ஊற வச்சுட்டு, அதுக்கப்புறமா வந்து அந்த வெ ஊறின வெந்தயத்தை வந்து ஒரு சாப்பிட்ற தட்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு டிஷ்யூ போட்டு அதில் ஈரப்பதம் இருக்கிற மாதிரியே வச்சுருக்கணும். டெய்லி நீங்கள் வாட்டர் வந்து அதில் ஸ்ப்ரே பண்ணணும். அப்படி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா, இது வந்து எனக்கு almost eight to nine days ஆச்சு இன்றைக்கி. இன்றைக்கி நைன்த் டே. ஸோ வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? நல்லா தெரியுதுங்களா? அந்த வெந்தயம் வந்து மேலே டாப்பில், அந்த கீரையோட டாப்பில் நிற்கிது பாருங்கள். இது வந்து நல்லா வெயிலில் நல்ல வெயிலில் வைக்கக்கூடாது. ஸோ அந்த வெயில் படுற மாதிரி ஓரத்தில் வச்சுருக்கணும். டெய்லியும் வந்து தண்ணி வந்து இதில் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த ஈரப்பதம் இருக்கணும். ஸோ இது ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. இதை வந்து மைக்ரோ க்ரீன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இது வந்து ரொம்ப நியூட்ரிஷியஸ், ரொம்ப ஹெல்த்தி. இதை வந்து நீங்கள் அப்படியே கட் பண்ணி கொத்தமல்லி மாதிரி நீங்கள் சாம்பார்லேயும் போட்டுக்கலாம், இல்லை வந்து சாலட்ஸில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி சாப்பிட்லாம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸு எனக்கு சொல்லுங்கள் வ எப்படி வந்திருக்குன்ட்டு. Thank you.